ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு நம்ம வாழ வந்த மருமகள் பார்ட் டூ பார்த்தலாமா? வாங்க வாங்க கதைக்குள்ள போயிடலாம். அந்த ஒரு பவுன் கம்மல் எங்க போயிருக்கோம்? விஜயா வச்ச இடம் வைக்காத இடம் எல்லாத்துலயுமே தேடி பார்த்தாச்சு. ஆனா கம்மலை காணவே காணோம். ரவி கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும் அதத்தான் சொல்றாரு. சரி ஓகே, அந்த கம்மல் எங்க தான் போயிருக்கோம்? நம்ம விஜயா என்ன பண்ண போறாங்க வாங்க பார்க்கலாம். என்னங்க,
என்ன உனக்கு என்ன என்னன்னு என்கிட்டயே கேட்டுட்டு இருக்க? வெச்சு எடுக்கிறவ நீதான், நீதான் அதை பத்திரமா வச்சிருக்கணும். என்கிட்ட போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க.
நான் எப்பவும் வைக்கிற ஒரே இடத்துல தான் வச்சேன், இப்ப அத காணோம்.
காணும்னு என்கிட்ட கேட்டா நல்லா தேடு.
என்னங்க இப்படி பொறுப்பே இல்லாம பேசிட்டு போறீங்க?
ஆமா ஆமா, எங்க வச்ச என்ன பண்ண? கண்டிப்பா நீ கம்மலை கழட்டி பீரோல்ல தான் வச்சியா, இல்ல எங்கிட்டாவது போட்டு தொலைச்சிட்டியான்னு உன்னை புடிச்சு நல்லா திட்டணும். திட்டாம எனக்கு எதுக்கு நான் ஒதுங்கி போறேன் பாத்தியா? அதனால நீ இவ்வளவு பேச்சு பேசதான் செய்வ.
ஏலே ரவி, ஏய் ரவி.
ஆ உள்ள வாங்க பாட்டி.
ஏமா விஜயா. பாட்டி, நீ என்ன இன்னைக்கு வேலைக்கு போலையா? போகணும் பாட்டி, கூட வேலை பார்க்கறவங்க பொண்ணுக்கு கல்யாணம். எல்லாரும் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஆபீஸ்க்கு போலான்னு பேசியிருந்தோம். ஓ, அதனால லேட்டா போறியா? இல்ல பாட்டி, இப்ப கிளம்பணும்.
அது ஒண்ணு இல்ல பாட்டி, அவ கம்மலை தொலைச்சிட்டாளாம்.
கம்மலை தொலைச்சிட்டியா? தொலைக்கலாம் இல்ல, பீரோல தான் வச்சேன், அதை காணோம். தங்க கம்மலாடி? ம் ஆமா பாட்டி, எங்க அம்மா வீட்ல இருந்து போட்டு விட்டது. ஒரு பவுன் கம்மலு ஒரு பவுன் கம்மலுன்னு என்ன யாரும் சொல்லிக்கிட்டு திரிவியே, அந்த கம்மலா? ஆமா பாட்டி. என்ன புள்ள மணியெல்லாம், கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல. தங்க விக்கிற விலை என்னன்னு தெரியுமா? இல்ல உங்களால வாங்க தான் முடியுமா? வீட்டுல இருக்கிறதையும் பத்திரமா வச்சுக்க தெரியாதே. பத்திரமா தான் பாட்டி வச்சேன். வச்சா எப்படி தொலையும்? பீரோல தான் வச்சியா இல்ல உட்கார்ந்த இடத்துல கழட்டி அங்கேயே வச்சுட்டு போயிட்டியா? வீட்டுக்குள்ள நானும் கண்ணுக்கு தெரியாது, நம்ம வாட்டுக்கு கூட்டி அள்ளி போட்டுருவோம். இதுல உன் பிள்ளைங்க ரெண்டு அதுக்கு மேல. வீட்டுக்குள்ள வச்சாலே இருக்கிறது சந்தேகம், இதுல வெளியே ரெண்டு வச்சு கழட்டினியா? ஐயோ இல்ல பாட்டி, நான் எப்பவும் கழட்டினதும் பீரோல தான் வைப்பேன், அந்த மாதிரி தான் வச்சேன். வச்சா எங்கடி போகும்?
கேளுங்க பாட்டி, அதைத்தான் நானும் சொல்றேன். காணும் காணும் ஏன் கூட சண்டை புடிச்சிட்டு நிக்கிறா?
உங்ககிட்ட சண்டை போட்டு என்ன பண்ண? தேடி கொடுங்கன்னு தானே சொல்றேன்.
உன் கூட சேர்ந்து இவ்வளவு நேரம் தேடுனேனே, இனியும் நான் ஏதாவது சொல்லிட்டா உனக்கு எதுக்கு தேவையா? இதென்ன நீயா வாங்கி கொடுத்த? ஏன் அப்பா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தது? நீ எதுக்கு உள்ள வாரேன்னு கேப்ப.
என்னங்க? ஏய் ஏய் எங்க வச்ச ஏது வச்சேன்னு முதல்ல தேடு. அதை விட்டுட்டு ரெண்டு எப்ப பார் சண்டை பிடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. நீ எல்லாம் எந்த இடத்துல உட்காந்து காஃபி குடிக்கிறியோ அந்த இடத்துல டம்ளர் வச்சுட்டு போயிருவ. கம்மலை மட்டும் பத்திரமா வைக்க போற. அதே பழக்கம் தானே வந்து தொலையும். பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டியான்னு கேட்போன்னு வந்து தொலைஞ்ச. ஓ, என்னத்த தேடணுமோ தேடு, நானே பாத்துக்கிறேன். இந்நேரம் உங்க வீட்டுல அக்கா போறதா ரெண்டு ஒவ்வொன்னு ஒவ்வொரு மாதிரி. வயசான காலத்துல இதுக்கு கூட இருந்துட்டு நாம சீரழிய வேண்டியதா இருக்கு. சரி
தேடணும்னா லீவு போட்டு தேடு, இல்ல வேலைக்கு போகணும்னா போ. என்ன எதுவும் தொந்தரவு பண்ணாத.
எங்க போயிருக்கோம்? பீரோல தானே வச்சேன். எல்லா துணியும் அள்ளி போட்டு தேடிட்டேன். இதை தாண்டி நம்ம எங்கவுமே வைக்க மாட்டோமே. இந்த காசுக்காக தானே நான் ஏன் வேலை பாக்குறேன். வீட்டுக்குள்ள வச்சதை காணும்னா ஐயோ நான் என்ன பண்ணட்டும்? எல்லாம் என் மேல தப்பு மாதிரி குத்த சொல்லிட்டு அவரார் போறாங்க. என்னாச்சு ஏதாச்சும் கூட மாட தேடுவோம், ஏதாவது செய்யறாங்களா? இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நானா சாகதான் வேண்டியிருக்கு. ஓ கல்யாண வீடு வேற, எல்லாரும் மொத்தமா போயிட்டு திரும்ப ஆபீஸ்க்கு போவோம்னு சொன்னாங்க. கல்யாண வீட்டுக்கு இனி போகாம நான் ஆபீஸ்க்கு லேட்டா போனா அவன் வெளியே நிக்க வச்சு நார கேள்வி கேப்பா. எதுக்கு முத மண்டபத்துக்கு கிளம்புவோம், நேரா அப்படியே வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வந்து பாக்கலாம். ஒரு பவுனாச்சேன்னு கலட்டி கலட்டி வச்சேன், தப்பா போச்சு, காதுலயே போட்டிருக்காம போயிட்டேன். நான் கரெக்டா பீரோல தான் வச்சேன். உள்ள எங்கேயாவது இருக்கான்னு சாயங்காலம் வந்து தேடுவோம். இப்ப லேட் ஆயிடுச்சு, அப்படியே கிளம்ப வேண்டிதான். இந்த மாதிரி நினைச்சிட்டு நம்ம விஜயா ஆபீஸ்க்கு கிளம்பியாச்சு. திரும்ப சாயங்காலம் வந்து மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளா பீரோல மட்டும் இல்ல வீடு ஃபுல்லா எல்லா இடத்துலயும் தேடியாச்சு. ஆனா கம்மல் காணவே காணோம். விஜயாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. எங்க போயிருக்கோம், என்ன ஆயிருக்கும்? இதே போட்டு மண்டைக்குள்ள குடஞ்சி குடஞ்சி ஆபீஸ்க்கு போய் நிம்மதியா வேலையும் பார்க்க முடியாம உடம்புக்கும் முடியாம போயிடுச்சு. இன்னைக்கு வேலைக்கும் போல, நல்ல காய்ச்சல் வேற. காய்ச்சலை விட விஜயாவுக்கு மனசு ஃபுல்லா அந்த கம்மல் எங்க போயிருக்கோம், நம்ம கரெக்டா தானே வச்சோம், அப்படி நம்ம மறந்து எதையும் எங்கேயும் வைக்க மாட்டோமே அப்படிங்கிற எண்ணம். சாப்பிடாம தூங்காம இன்னும் இத பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கா. சாப்பிடலையா? அம்மாக்கு தூக்கம் வருது. நீயும் பாப்பாவும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேமா, பாப்பாக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டேன். சரிடா, குருவாச்சி வீட்டுல விளையாடுறீங்களா? சரிம்மா, நீங்க தூங்குங்க. சரிம்மா, பாப்பாவை பாத்துக்கோ. ஏய் உள்ள வராதடி, அம்மா தூங்குறாங்க. நம்ம ரெண்டு பேரும் அப்புறம் வந்து பாப்போம். ஏ அஞ்சலி, உங்க அம்மாக்காரி தூங்கவா செய்றா? ஆமா பாட்டி, உள்ள போய் எழுப்பாதீங்க. போடி, எனக்கு வேற வேலை இல்ல உங்க அம்மாவை எழுப்புறதுக்கு. மூத்த கழுது அப்படியே அம்மாக்காரி மாதிரியே. இவங்க சவுண்ட் என்ன இப்ப கேக்குது? இவங்களுமா வேலைக்கு போகாம இருக்காங்க? அப்பாவா? இவர் அப்பவே வேலைக்கு கிளம்பிட்டாரே, இப்ப என்ன? ஆ சரி போய் பார்க்கலாம்.
என்னம்மா நீ வேலைக்கு போலையா?
போலடா, அவ வீட்ல இருக்கான்னு சொன்னதும் எனக்கு என்னமோ வேலைக்கு போக மனசே இல்ல. அதனால போகணும்னு நினைச்சேன், அப்படியே போலடா, வீட்ல இருந்துட்டேன்.
சரி சரி.
அம்மா காலையில கிளம்பி போன, என்ன திரும்ப வந்துட்ட?
ஐயோ அம்மா, வேலை பார்க்கவே மனசு இல்ல. உன்ன மாதிரிதான் இவ வீட்டுல இருக்கான்னு தெரிஞ்சதும் வேலை பார்க்க மனசு வரும். என்னமோ ஏதோன்னு தான் தோணுச்சு, அதனால வந்துட்டேன். இருமா, அவ என்ன பண்றா நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
டேய் டேய் தூங்கிட்டு இருக்காடா, இப்பதான் பாத்துட்டு வந்தேன். நம்மள பத்தி தான் பேசுறாங்களா? என்ன பேசுறாங்க? டேய் டேய் நேரத்தை பாத்தியா? ஐயோ இன்னொரு மூணு மாசம் கழிச்சுதான் உங்க ஊர் திருவிழான்னு போய் தொலைவா. அப்பதான் கம்மலை எடுப்பான்னு நினைச்சா இப்பவே தேடி பாடா படுத்திக்கிட்டு இருக்கா. இவங்க என்ன இத பத்தி பேசிட்டு இருக்காங்க? அப்ப நம்ம கம்மலுக்கும் இவங்களுக்கும்.
ஐயோ ஆமாமா, அவ ஆபீஸ்ல ஏதோ ஒரு கல்யாணம்னு சொன்னா, அதுக்காக கம்மலை போடுறதுக்காக தேட ஆரம்பிச்சிட்டா. ஐயோ எனக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிருச்சு.
ஆமாடா, நீ சொன்னது எனக்கு அதே நிலைமைதான். என்ன சொல்றாங்க? அப்ப நான் கம்மல்.
ஆமாமா, இப்போ நாலஞ்சு நாள் அப்படியே சமாளிச்சிட்டோம். இன்னும் என்னதான் பண்றது?
என்னடா பண்ண முடியும்? நம்மளால என்ன உடனே திருப்பவா முடியும்?
திருப்பனா உன் தங்கச்சி வந்தப்போ வீட்டு செலவுக்கு வேணும், அப்புறம் அவ போகும்போது அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு ஆயிரத்தி எட்டு சொன்னா. என்ன பண்ணன்னு வேற வழி தெரியாம தான் கம்மலை அடகு வச்சோம்.
ஆமாமா, நான் அப்பவே வேண்டான்னு சொன்னேன், கேட்டியா? அவகிட்ட கேட்டா கூட ஒரு நாலு கத்து கத்தி ஒரு ரெண்டு நாள் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் நைய நையன்னு சொல்றேனேன்னு தூக்கி மூஞ்சில எரிஞ்சிருவா. அதை விட்டுட்டு அவளுக்கு தெரியாம எடுத்து இப்ப பாரு என்ன பண்ணன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
டேய் டேய், என்ன பண்ண போற? அவ ஏதாவது சொன்னா அவளை பிடிச்சு நீ திட்டு. தங்க கமல் அத கூட பத்திரமா வைக்க தெரியலையான்னு புடிச்சு கண்ட மணிக்கு கத்து, வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருப்பா. அவ ஆடுவா உடனே வேணும்னு. உடனே நம்மளால திருப்ப முடியுமா? இனி தீபாவளி போனஸ் வாங்கி தான் திருப்ப முடியும்.
வச்சது வச்சாச்சு, இனி என்ன பண்ண? அவ ரெண்டு ஆட்டம் ஆடினாலும் அப்படியே அடங்கி கம்முன்னு போக வேண்டிதான்.
ஏண்டா ரெண்டு சவுண்ட குடுறா, கம்முன்னு போவா. நீ அமைதியா இருக்கறனாலதான் ஓங்கி ஓங்கி கத்துறா.
மா நீ வேற, எல்லாம் ஒரு அளவுதான். அதுவும் நம்ம கத்துறதுக்கு கத்தலாம், இதுக்கெல்லாம் கத்தணும். வீட்டுல சோறாக்க மாட்டேன், வேலைக்கு போக மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே படுத்து ஒரு வாரம் ஆனாலும் சரி பிள்ளைகளுக்கும் சோறாக்கி போட மாட்டா, எனக்கும் சோறாக்கி கொடுக்க மாட்டா, அவளும் திங்க மாட்டா. ஏற்கனவே ஒருக்க இப்படிதான் கஷ்டப்பட்டிருக்கு, உனக்கு தெரியலையா?
ஆமாடா, சரியான வீம்பு பிடிச்சவ. யார் செஞ்சாலும் நல்லா செய்யறா, நல்லா பேசுறா. அந்த வீம்பு திமிரு வந்துருச்சு. உன் பொண்டாட்டி மாதிரி ஒரு அடங்காப்பிடாரு யாருமே கிடையாதுடா.
என்னத்த சொல்ல?
அட பாவிகளா, நாலு நாளா எந்த அளவுக்கு தேடுனேன், ஒரு வார்த்தை கூட சொல்லாம. நீ எல்லாம் மனுஷனாடா? இல்ல இல்ல, உன்னை சும்மா விடக்கூடாது. பொண்டாட்டி கம்மல அடகு வச்சு தங்கச்சிக்கு செலவு பண்றியோ? அவளுக்கு செலவு பண்ணணும்னா நீங்க வேலை பார்க்கணும்டா. இல்ல என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கவாது செய்யணும். அதையும் விட்டு. டேய் ரவி.
ம் சொல்லுமா.
ஆமா, அந்த அடகு வச்ச சிட்டை எங்க வச்ச? பத்திரமா யாருக்கும் தெரியாம வச்சிருக்கல?
எம்மாடி, என் வீட்டுல யாருக்கும் தெரியாமையா? நாலு நாளா வீட்டையே அலசிட்டா. என் கல்யாணத்துக்கு முன்ன காணாம போன ஒரு சில விஷயம்லாம் கிடைக்குது. அப்பனா எந்த அளவுக்கு தேடி இருப்பான்னு பாத்துக்கோங்க.
ஏய், பிறகு அந்த அடகு வச்ச சிட்டை
அது நான் குருப்பாட்டி வீட்டுல வச்சிட்டேன்.
குருப்பாட்டி வீட்லயா? ஏண்டா என் மாமியாக்காரி வீட்லயா வச்சிருக்க?
ஆமாமா, அங்கதான் அவ அவ்வளவா போய்க்க மாட்டா. போனாலும் இந்த பீரோல் கீரோல் எதையும் தொட மாட்டா. அதாமா குருப்பாட்டி வீட்டு பீரோல்ல வச்சிருக்கேன்.
சரிடா, நல்லதா போச்சு. அதையாவது உருப்படியா செஞ்சியே. அப்படியே இருக்கட்டும், தீபாவளிக்கு திருப்பி பலபடியும் பீரோலுக்குள்ளேயே வச்சிருவோம்.
பீரோல்குள்ளேவா?
அவ்வளவுதான்டா, வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னைக்காவது நீ கண்ணில் பட்டுச்சுன்னு எடுத்து கொடுத்து என்ன லட்சணத்துல தேடின நான் ஏன் ரெண்டு திட்டு திட்டு கம்மல் கிடைச்ச சந்தோஷத்துல வாயை மூடிட்டு கம்முன்னு இருப்பா. சீ, இப்படிப்பட்ட குடும்பத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நினைக்கவே அசிங்கமா இருக்கு. டேய், உன்னை நம்பி வந்தேன்டா, அதுக்காகவாது எனக்கு உண்மையா இருக்கலாம்ல. உன் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு இவ்வளவு கீழ்த்தரமா இறங்குவே நினைக்கலடா. அடகு வச்ச சிட்டை குருவாச்சி வீட்லையா? இரு இரு, அடகு வச்ச சிட்டையை எடுத்துட்டு வந்துட்டு பேசுறேன். உங்க யாரையும் ஆனா இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்டா, சும்மாவே விட மாட்டேன்.
வேற என்ன பண்ண, அப்படித்தான் சமாளிக்கணும். சரி சரி, நான் போய் அவ என்ன பண்றான்னு பார்த்துட்டு பிள்ளைகளை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உக்காந்துருக்கேன். தூங்கி எழுந்து பார்த்தானா புருஷன் வீட்டுக்கு வந்தாலும் பிள்ளைகளை பாத்துக்கிறான் அப்படின்னு கொஞ்சம் கம்முனாவது இருப்பா. இல்ல ஏன்டா வேலைக்கு போலேன்னு ஆட்டமா ஆடுவா.
ஆமாடா, சரி சரி போ, நானும் வீட்டுல போய் படுக்கிறேன். என்ன ஏதுன்னு கேட்டா தலை வலின்னு சொல்லிக்கலாம்.
ம் சரிம்மா போ.
ஏடி காமாட்சி, காமாட்சி, ஆ எத்தே வந்து பாருடி, அங்க உன் மருமக ஆங்காரம் புடிச்சு போய் என் பீரோல திறந்து எல்லாத்தையும் உடைச்சு போட்டுட்டு இருக்கா.
என்ன சொல்ற? ஆமாடி, என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு என்னையும் புடிச்சு தள்ளி ஆங்காரம் புடிச்சு போய் அலையறாடி. செல்ஃப்ல உள்ள எல்லா ஜாமனையும் இழுத்து போட்டு, பீரோல உள்ள எல்லா துணியும் இழுத்து போட்டு என்னத்தையே தேடிக்கிட்டு இருக்கா. என்ன தேடி தேடுறா?
ஐயோ அம்மா, அவளுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமோ?
தெரியலையேடா.
அம்மா வாமா போய் பார்க்கலாம்.
என்னடி உன்ன வாயை பொளந்துட்டு உட்கார்ந்திருக்க? வந்து தொல. ஆ, இத வாரேன். டேய் வாடா போய் பார்க்கலாம்.
ஆ சரிம்மா.
விஜயாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. புருஷனும் மாமியாரும் சேர்ந்து இப்படி ஏமாத்திருக்காங்கங்கிற கோபத்துல அடகு வச்ச சிட்டையை எடுத்து சண்டை போடணுங்கிறதுக்கு ரெடியா இருக்கா. இப்ப இவங்க போய் என்ன பண்ண போறாங்க? விஜயா முத என்ன முடிவு எடுக்க போறா? அங்க போய் பாத்துடலாம். ஏய் என்னடி என்ன என் வீட்டுக்குள்ள வந்து என்ன தேடி எடுத்துட்டு போற? ஏ கிழவி, உண்மையை சொல்லு, இதுல உனக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையா? எதுலடி எதுல கேக்குற? என் கம்மல் காணாம போச்சுல, அதுல அதுல எனக்கு என்னடி சம்மந்தம்? ஏன் கிழவி சம்மந்தம் இல்லாம தான் என் கம்மலை அடகு வச்ச ரசீது உன் வீட்டுக்குள்ள இருக்கா? அடகு வச்ச ரசீதா? இது எப்படி என் வீட்டுக்குள்ள இருந்தது? என்னடி உன் புருஷனுக்கு தெரியாம அடகு வச்சு திருட்டுத்தனமா ஏதாவது செலவு பண்ணியா? இந்த சிட்டை உன் புருஷன் கண்ணில் பட்டோன்னு இங்க என் வீட்டுக்குள்ள வந்து ஒளிச்சு வச்சிருக்க. என்னடி என்ன செலவு பண்ண சொல்லுடி. ஏய் கொஞ்ச நாள் பெரிய மனுஷி மாதிரி பேசு. உங்க குடும்ப புத்தியே இதான். மாமியாக்காரி நீயும் அப்படிதான், உன் மருமகளும் அப்படித்தான், உன் மருமகளை பெத்த மவனும் அப்படித்தான். இந்த லூசு குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டுட்டு நான் தான் தினம் தினம் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. என்னடி என்ன வாயில ரொம்ப பேசுற? என்ன என்ன லூசு குடும்பமா என்னடி பேசுற? லூசு குடும்பம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத மானகெட்ட குடும்பம். ஏய் என்னடி பேச்சு பேசுற? இங்க பாரு கிழவி, பேசாம வழிய விட்டுரு. உனக்கு எனக்கு எந்த பேச்சும் இல்ல. உன் மருமகக்காரிய தானே கூப்பிட ஓடுன, உளுந்தடிச்சு ஓடி வருவாளே, வரட்டும் அவட்ட நான் பேசிக்கிறேன். என்னடி அவ இவங்கிற என்ன திமிர்ல பேசிட்டு இருக்க? ஆ, கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து வீட்டு வேலை வெளி வேலை எந்த வேலையும் என்ன பார்க்க விடாம மகாராணி மாதிரி உட்கார வச்சு விதவிதமா சாப்பாடு ஆக்கி ஆக்கி போடுறீங்கல்ல, அந்த கொழுப்புல பேசுறேன். ஏய் விஜயா, இங்க பாரு கிழவி, என்னைக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சேனோ அன்னையில இருந்து என் பிள்ளைங்க ரெண்டையும் நீ தான் பாத்துக்கிற. அதுக்காக உன்கிட்ட நான் எதுவும் பேச வரல. பிள்ளைய பாக்குறதுக்கு நார திட்டு திட்டுவ, உனக்கு நான் கையில பத்து நூறு கொடுக்கணும், இதை எதையுமே நான் பெருசா எடுத்துக்கல. ஆனா இப்போ வரைக்கும் நீ என் புள்ளைய உன் புள்ள மாதிரி நினைச்சுதான் பாத்துக்கிட்டு இருக்க. அதுக்காக நான் உன்கிட்ட பேச விரும்பல. தூர போயிடு. தோ உன் மருமக வந்துட்டா, அவட்ட நான் பேசிக்கிறேன். விஜயா நல்லதுக்குல்ல, வயச பார்த்து பேசு. என்னென்ன கிழவிங்கிற உன் மாமியாக்காரியா அவ இவங்கிற. இந்த அடகு வச்சதுக்கும் உன் மகனுக்கு சம்மந்தம் இருந்துச்சுன்னா அந்த ஆளையே அவன் இவன் தான் சொல்லுவேன். ஏய் பேசாம போ கிழவி. வாமா காமாட்சி, வா வா. என்னடி என்ன பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்க? என்ன இது? ஆ என்ன என்ன இது? படிச்சு காட்டணுமா? ஏன் பார்த்ததும் தெரியல. என்னடி புதுசா ரொம்ப கத்திக்கிட்டு இருக்க? என்ன தைரியத்துல என் கம்மலை என்கிட்ட கேட்காம எடுத்து அடகு வச்சீங்க? ஆ உன்கிட்ட கேட்கணும்னு என்ன இருக்கு? என்ன என்கிட்ட கேட்கணும்னு என்ன இருக்கா? அது என்னோடது. உன்னோடதுனா நீ இந்த வீட்ல தானே இருக்க, எங்க வீட்ல தானடி திங்கிற.
இதுல உன்கிட்ட நாங்க என்னத்துக்கு கேட்கணும்? அடச்சி, என்ன பேச்சு பேசுற? கொஞ்சம் கூட வாய் கூசாம இப்படி எல்லாம் பேச உனக்கே ஒரு மாதிரி இல்ல. என்னடி அவ இவங்கிற கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க? பேசாம போயிடு பாத்துக்கோ. போறேன், இப்பவே இந்த நகையை திருப்பி கொடுங்க. பொய் சொல்லி பிரார்த்தனம் பித்தாட்டம் பண்ற குடும்பம் இது. இந்த குடும்பத்துல உட்காந்துக்கிட்டு என் பிள்ளைகளை இங்க வளர்த்துக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு பெரிய பிள்ளைகளாகி அதுகளும் இப்படித்தான் வருங்க. இந்தா இதை எனக்கு திருப்பி இப்பவே கொடு. உன் மகளுக்கு அஞ்சு பவுன் அடகு வச்சு கல்யாண செலவுக்கு எல்லாத்தையும் பார்த்தேன். அதை கூட நான் இப்ப கஷ்டப்படுற மாதிரி எப்படியாவது கஷ்டப்பட்டு நான் அடைச்சுக்கிறேன். ஏன்னா அவளுக்கு நீ தான் செய்யணும் நீ தான் செய்யணும்னு சொல்லி என் கையால தான் அதை அடகு வச்சு எல்லாத்தையும் நான் செலவு பண்ணேன். அந்த ஒரு இதுக்காக நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். ஆனா எனக்கு இப்ப இந்த ஒரு பவுன் இப்பவே திருப்பி கொடுக்கணும். இப்பவே திருப்பி கொடுக்கணும்னா போ, உன் அப்பன்ட்ட போய் காசு வாங்கிட்டு வா, உடனே திருப்பி கொடுத்துறேன். நீ அடகு வச்சு தின்னதுக்கு ஏன் அப்பன்ட்ட நான் போய் காசு வாங்கணுமா? இங்க பாருடி, தேவையில்லாம பேசாத. என் மக போன தடவை வந்தப்ப அவ மாமியார் வீட்ல இருந்து அதை கேக்குறாங்க இதை கேக்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் வாங்கி கொடுத்தாதாம்மா நான் ஊருக்கு போக முடியும்னு சொன்னா. அதனால என்ன பண்ணேன்னு தெரியாம உன் கம்மலை அடகு வச்சு எல்லாத்தையும் செஞ்சோம். போரு, அடுத்த தீபாவளி போனஸ் வாங்கி எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துறேன். நீ வேலை பாக்குற லட்சணத்துக்கு உனக்கு என்ன தீபாவளி போனஸ் முப்பதாயிரம் வருதா? ஏய், எப்படியாவது நான் கொடுப்பேன்டி. ஏய் சீ, வயிறெல்லாம் எரியுது. என்கிட்ட கேட்காம பீரோல நகை எடுத்து அடகு வச்சது தப்பு. அதை சொல்லாமே மறைச்சி இதோ அடகு சீட்டை கூட இங்க கொண்டு வந்து வச்சு என்ன ஏமாத்துனது ரெண்டாவது தப்பு. வச்ச கம்மலை காணும் காணும்னு நாலஞ்சு நாளா சாப்பிடாம தூங்காம வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயும் தேடி இருக்கேன். அதை பார்க்க கூட உங்களுக்கு மனசு இறங்கல. இப்படி தேடிக்கிட்டு இருக்காளே சொல்லுவோங்கிற நினைப்பு வரல. அப்ப நீங்க சொல்லியிருந்தா கூட என் மனசு ஆறி இருக்கும். ஆனா இவ என்னமோ பண்ணட்டும், நாம நம்ம பாட்டுக்கு இருப்போம் நினைச்சிட்டீங்கல்ல? இங்க பாருடி, சொன்னாப்ல அப்படியாத்த சரின்னு கேட்க போறியா? அப்பவும் இந்த ஆட்டம் தான் ஆடுவ. அதான் தேடுற மட்டும் தேடட்டும், அடுத்து நாம பார்த்து திருப்பி கொடுத்துடலாம்னு நினைச்சேன். இல்ல என்ன உரிமையில நீ என் கம்மலை எடுத்த? நீ வாங்கி போட்டியா இல்ல உன் மாமன் வாங்கி போட்டானா? சொல்லு. எங்க அம்மா எனக்காக வாங்கி போட்டது, அதை நீ என்ன உரிமையில கை வைக்கிற? ஏய், என்னடி ரொம்ப பேசிட்டு இருக்க? நான் தான் திருப்பி கொடுத்துறேன்னு சொல்றேன்ல, பேசாம போ. ஓ, பேசாம போவா? இதோ இப்பவே உன் மக வீட்டுக்கு போன் பண்றேன். உன் மகளோட மாமியாக்காரிட்ட சொல்றேன், உன் மருமகளோட அம்மா என் நகையை திருடி அதை அடகு வச்சு உன் மருமகளுக்கு செய்முறை செஞ்சிருக்கா, அதை நீயும் அறிவே இல்லாம வாங்கி வச்சுக்கிட்டியான்னு கேக்குறேன். ஏய், என்னடி பேசுற? இப்பவே கேக்குறேன். உன் மகனா உனக்கு ஒரு மாதிரி, மருமகனா ஒரு மாதிரியா? அவளை நடத்தல ஒரு பெர்சன்ட் என்ன நடத்தினா கூட மனசார எதுக்குனாலும் நான் சரின்னு சொல்லுவேன். ஆனா என்ன இந்த வீட்டுல, சீ, இத்தனை வருஷமா இங்கெல்லாம் உங்க கூட வாழ்ந்தேன் நினைக்கும் போதே அருவருப்பா இருக்கு. ஏய் பாரு, உன்கிட்ட நான் வளவளன்னு பேசல. என் நகையை இப்பவே நீ திருப்பி கொடு, நான் பிள்ளைய தூக்கிட்டு நான் என் ஊருக்கு போறேன். இப்ப மட்டும் என் கம்மல் என் கைக்கு வரல, உன் சமந்தாரு அதான் மகளோட மாமியாக்காரி, அவளுக்கு நான் போன் பண்ணதான் செய்வேன். இங்க பாருடி, வேண்டாம், பேசாம இருந்துரு. என் மக வாழ்க்கைய ஒண்ணும் இல்லாம ஆக்கணும்னு நினைச்சிட்டியா? இங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன வாழையா விடுற? உன் மக மட்டும் அங்க சந்தோஷமா எல்லா சௌகரியத்தோட வாழணும், நான் மட்டும் உன் மகளுக்காக இங்க சாகணுமா? இல்ல மகளுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறவ நீ சம்பாத்தியம் பண்ணி செய், இல்ல பெத்த கடனுக்காக உன் மவன்கிட்ட புடுங்கு. அதெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட ஏன் வர? உங்களை நம்பி என் பிள்ளைய வளர்க்கறதே கஷ்டம். இதுல என்கிட்ட இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு ரெண்டு பொம்பளை பிள்ளைக பாத்திருக்க பெரிய பிள்ளையாய் வந்து நிக்கும். அப்ப காதல கழுத்துல எதுவும் போடாம அதுகளும் சும்மா இருக்கணும்னு நினைக்கிறியா? உங்களுக்கு தான் சொந்தமா வாங்கி கொடுக்க வக்கு இல்ல. எங்க அம்மா வீட்டுல போட்டதையாவது நான் பாத்துக்கிறேங்கிறேன், அதையும் விட மாட்டீங்களா?
ஏய் இங்க பாருடி, ரொம்ப பேசிட்டு இருக்காத. என் மகன் இப்படி காசு வேணும்னு கேட்டேன். அவன் தான் என் பொண்டாட்டி கம்மல் இருக்கு, அதை வேணா அடகு வச்சு செலவு பண்ணலாமான்னு சொன்னான். நான் ஒன்னும் உன் கம்மலை எடுத்துட்டு வான்னு சொல்லல.
அம்மா.
ஓஹோ, அப்பலாம் உனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. இல்லடி, ஏதா இருந்தாலும் உன் புருஷன் கிட்ட பேசிக்கோ.
அம்மா ஏமா இப்படி பண்ற?
என்னடா பின்ன உன் பொண்டாட்டி ரொம்ப பேசிட்டு இருக்கா, உன் தங்கச்சி வாழ்க்கையவே பாழாக்குவேங்கறா. அவ இங்க வாழ வெட்டியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கவாடா. இங்க வாரு, இப்பவே என்ன ஏதுன்னு கேட்டு பேசி முடி. இங்க இருக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொன்னால அடிச்சா உன் அம்மா வீட்டுக்கு பத்தி விடு. அதை விட்டுட்டு உன் தங்கச்சி வீட்டுல ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன், பாத்துக்கோ. உன் மக வாழ்க்கைன்னு சொன்னதும் உன் மனசு துடிக்குது. ஆனா இங்க நானா வேலை பார்த்து நான் என் பிள்ளைகளை பார்த்து கஞ்சி குடிச்சுக்கிட்டு பேசாம இருக்கேன்னு சொல்ற என்ன நீ வாழ விட மாட்டேங்கிற. என்னடா இது உலகம்? மகனா ஒண்ணு மருமகனா ஒண்ணுன்னு பாக்குறவங்க எதுக்காக மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்? எதுக்காக என் வாழ்க்கைய கேள்விக்குறியாக்கணும்? எடுத்ததே இல்லாம நாலஞ்சு நாள குடும்பத்தோட சேர்ந்து நடிச்சாங்க பாரு, அதுதான் என்னால ஏத்துக்கவே முடியல. எரும மாடு மாதிரி வந்து எப்படி நிக்கிறான் பாரு. ஒரு வார்த்தை ஏதாவது பேசுறானா? அம்மா தங்கச்சி முக்கியம் நினைக்கிறவன் என்னத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், எதுக்கு ரெண்டு பிள்ளைய பெத்துக்கணும்? இவெல்லாம் ஒரு மனுஷன். இல்ல இல்ல, இதை இப்படியே சும்மா விட்டுட்டு போனோம். என்ன மாதிரி ஒரு ஏமாளி எவனும் கிடையாது. இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டாம இங்க இருந்து போகவே கூடாது. இவங்க குடும்பத்துல நான் வாழ்ந்து கிழிச்சதெல்லாம் போதும். இனி அம்மா வீட்டுல போய் அண்ணன் பொண்டாட்டி கையால அசிங்கப்பட்டு கஞ்சி குடிச்சாலும் குடிச்சிட்டு போவேனே தவிர இனி இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். இவங்கள
அம்மா இப்படி தனியா ஒதுங்காதம்மா. தங்கச்சி அழுகுறா அப்படி இப்படின்னு சொன்னதும் அதுக்காக தானே எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். இப்ப போட்டுட்டு ஓன் பாடு ஏன் பாடுன்னு தனியா பிரிச்சுட்டு இருக்க.
ஏய்
ஏய்
அடியே, என்ன தைரியம் இருந்தா என் மவனை அடிப்ப? உன் மவனை அடிக்கிறது மட்டும் இல்ல, கைய காலையும் உடைப்பேன். தினம் வேலைக்கு போகாம புடிங்க புடிங்க திங்கிறது இல்லாம திருட்டுத்தனம் வேற பண்ணிக்கிட்டு இருக்கானோ.
ஏய் ஏய்
திருப்பி அடிச்ச கொய்ய உடைச்சிருவேன்.
விஜயா, அளவுக்கு மீறி பேசுற. அடிக்கவே செஞ்சுட்டேல. நான் அடிச்ச ஒரு அடிக்கு தாங்குவியாடி? நான் செங்கல் கல்லு மண்ணு சுமக்கிற கையடி, அடிக்கவா?
நிறுத்தியா? உடம்புல வீரம் இருந்து என்ன பிரயோஜனம்? மனசதான் குப்பையா வச்சிருக்கியே.
விஜயா
நிறுத்துடா. உன் கூடயா இத்தனை வருஷம் வாழ்ந்தேன் நினைக்கும் போது அசிங்கமா இருக்கு.
ஏய்
சீ, எடுத்ததும் எடுத்து தொலைச்ச உடனே சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானே? இல்லையா இப்ப நாலஞ்சு நாளா நான் தேடி தொலைச்சனே, அப்பாவாவது சொல்லிருக்க வேண்டியதானே? அப்படி என்னடா மறைக்கிற? இல்ல நீ வாங்கி கொடுத்தியா? சொல்லுடா. கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? இத்தனை வருஷத்துல ஒரு கிராம்ல ஒரு குண்டு மணி வாங்கி கொடுத்திருப்ப? சொல்லுடா. என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் புடுங்கிட்ட. வந்த நாள்ல இருந்து உங்க எல்லாத்தையும் நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் நான் நினைச்சு நினைச்சு வேலை பார்த்து நான் ஏன் செத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்குரிய மரியாதை கூட வேண்டாம், உண்மையாவது இருக்கலாம்ல.
இங்க பாரு, உன்னை ஏமாத்தணும்லாம் நினைக்கல. நீ அடுத்து உங்க ஊர் பொங்கலுக்கு தான் எடுப்ப. அது உள்ள தீபாவளி போனஸ் வாங்கி திருப்பி வச்சிடலாம் தான் நினைச்சோம்.
ஓஹோ, இதுக்கு பேரு திருட்டு தான் இல்ல. என்னடா அம்மையும் மகனும் தீபாவளி போனஸ் தீபாவளி போனஸ்ங்கறீங்க? தீபாவளி என்ன ஒண்ணு ரெண்டு மூணு மாசத்துல வரப்போகுது? இதுக்கு எத்தனை மாசம் இருக்கு? உங்களால உன்னை வச்சா அதை திருப்பவும் முடியாது. ஏன் அந்த பொருளுக்கு வட்டி கூட கட்ட முடியாது. உன்னை நம்பி உன்னை நம்பிதான்டா உன் தங்கச்சி கல்யாணத்துக்காக அஞ்சு பவுனை வச்சுட்டு அவளுக்கும் கல்யாணமாயி ஆறு மாசத்துக்கு மேல ஆச்சு. ஒரு மாசம் வட்டி காசுன்னு ஒரு பத்து ரூபாய் கொடுத்துருப்பியா?
மாசம் மாசம் அதுக்கு நான் தான் அழுகுறேன். உன் புத்தி அவ்வளவுதான் போய் தொலையட்டும். செஞ்ச கடமைக்கு செஞ்சாச்சு, இனி நம்ம இதை நாம பார்த்து திருப்பிக்கலாம் நான் நினைச்சா இருக்கிறதே தூக்கி அடியே அடியே.
ஏய் இங்க போறடி, இன்னொரு அடி அடிச்ச.
என்னடா பண்ணுவ? ஆ என்ன பண்ணுவ?
இங்க பாரு விஜயா,
அம்மா அப்பா.
யார் அடிக்கிற? ஏன் மகனே வா.
யோ உன் மகன் என்ன பண்ணான்னு கேளியா? அது தெரியாம நீ என்ன அடிக்கிற? அடிடா அடிடா கார அடிடா. கொஞ்சம் கூட பொம்பளை பிள்ளைன்னு அடக்க ஒடுக்க இல்லாம உன் மகனை போட்டு அந்த அடி அடிக்கிறாடா. அடிச்சு கொல்லுடா அவள. ஏ கிழவி.
ஏய் என்னடி
ஏய் இங்க பாரு, இதுக்கு மேல என் மேல கைய வச்ச இப்பவே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். என்னடி சொன்ன? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவியா? இப்பவே கம்ப்ளைண்ட் பண்றேன். உங்க குடும்பம் எல்லாத்தையும் தூக்கி உள்ள போட சொல்றேன். ஏய் நீ எல்லாம் ஒரு புருஷனாடா? உன் அப்பா என்ன அடிக்கிறான், பாத்துட்டு அப்படியே நிக்கிற. அடிக்காதன்னு கூட சொல்ல முடியல, கைய பிடிச்சு தடுக்க தெரியல. உனக்குலாம் எதுக்குடா பொண்டாட்டி? இப்பவே இப்பவே உங்க குடும்பத்துல எல்லார் மேலயும் கம்ப்ளைண்ட் பண்றேன். உங்க குடும்பத்துல இவ்வளவு நாள் உங்களுக்காக உங்களுக்காக நினைச்சு நான் வாழ்ந்தது போதும். எனக்காக ஒரு துளி கூட நினைக்காம ஏன் என்ன மனுஷியா கூட நினைக்காத. உங்களை இனி யாரையும் நான் பார்க்கணும்னு அவசியமே இல்ல. ஏ காமாட்சி, நீ எல்லாம் காமாட்சி இல்ல ராட்சசி. ஏய் இப்பவே இப்பவே என் அண்ணனை வர சொல்றேன். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்க எல்லாத்தையும், உங்களை மட்டும் இல்ல உங்க மகளையும் சேர்த்து. ஏ ஏய் ஏ கிழவி, என்ன அடிக்கவா சொல்ற? உன்னையும் சேர்த்து எல்லாத்தையும் குடும்பத்தோட இப்ப நான் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வைக்கிறேன். என் பேர் விஜயா இல்ல. ஏ ஏ இங்க பாருடி. இப்பவே என் அண்ணனை வர சொல்றேன். ஏய் ஏய் நில்லடி. டேய் ரவி, என்னடா இப்படி சொல்லிட்டு போறா? போய் என்ன ஏதுன்னு பேசுடா.
அவகிட்ட பேச என்ன இருக்கு? அடிக்கிறா? யார்கிட்டனாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், நான் பாத்துக்கிறேன்.
டேய் ஐயோ புரியாம பேசுறானே. டேய் ரவி, இதெல்லாம் கொஞ்ச நாளும் சரியா? விஜயா கிட்ட இவங்களா நடந்துகிட்டது முறையா? இவங்க எல்லார் மேலயும் விஜயா கோபப்பட்டது ஒண்ணும் தப்பு இல்லையே. நம்மள எடுத்தப்பாதான் சொல்லல, வீடு ஃபுல்லா நாலஞ்சு நாளா தேடுனேனே, அப்பவாவது நீங்க சொல்லிருக்கலாமே அப்படின்னு தானே விஜயா கேக்குறா. ஆனா அதெல்லாம் ஏத்துக்காம நாங்க செய்யறதான் சரி, நாங்க என்ன செஞ்சாலும் நீ பேசாம தான் இருக்கணும், நீ எப்படி எங்களை எதிர்த்து கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிற இந்த குடும்பத்துல விஜயா அடுத்து என்ன பண்ண போறா? போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பாளா? அவங்க அண்ணனுக்கு போன் பண்ணி வர சொல்ல போறேன்னா அவங்க அண்ணன் ஊருக்கு வந்ததும் என்ன முடிவு எடுக்க போறாங்க? எல்லாத்தையும் நாளைக்கு பாத்திரலாம். வாழ வந்த மருமகள் இந்த வீட்டுக்கு வாழ வந்தாங்களா இல்ல கஷ்டப்பட வந்தாங்களான்னு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க. நாளைக்கு ஃபைனல் எபிசோட் மறக்காம பார்க்க வந்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இனி நாளைக்கு பார்க்கலாம். Bye friends. இப்படிக்கு உங்கள் leelaganesh.